Hi friends, welcome to Akshaya dot com. சேமியாவில் இன்னும் உப்மா, கிச்சடி, கேசரினா செய்கிறீங்க. ஒரு தடவை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. அதிக டைம் எடுக்காதுங்க, நினச்ச உடனே செஞ்சிடலாம். வீட்டுக்கு திடீர் விருந்தாடிலாம் வந்தாங்க, இந்த மாதிரி புதுசாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே பாராட்டுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் கொஞ்சம் பாதாம் முந்திரி சேர்த்து லைட்டாக வறுபட்டதும் இதோட கொஞ்சமாக உலர்ந்த திராட்சையும் சேர்த்து அதையும் நெய்யிலே வறுத்து எடுத்துக்கங்க. உங்களுக்கு நட்ஸ் எந்த அளவுக்கு கூடுதலாகவும் கம்மியாகவும் வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கங்க. இப்போ எல்லாமே ஓரளவுக்கு செவந்து வறுபட்டிருக்கு. இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுடுங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம். அப்படி இருக்கட்டும். இப்போ அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு சேமியா, அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு சேமியா சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா செவர வறுத்துக்கங்க. வறுத்த சேமியாவே இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்த பிறகு செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். லைட்டாக சேமியா வறுபட பார்த்து இதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவல் சேர்த்துக்கங்க. வெள்ளை அவல், சிகப்பவல் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா கூடுதல் சுவையாக அருமையாக இருக்கும். இப்போ அவலும் சேர்த்து சேமியாவோட நல்லா வறுபட்டு இது மாதிரி கொஞ்சம் பொன்னிறமாக கலர் மாறி வந்திருக்கணும். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். இப்போ அதே வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இது கூடவே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு அப்படியே கலந்து விடுங்க. இந்த நெய்யிலே சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் பொன்னிறமாக கலர் மாறி வருங்க. ரொம்ப டார்க்காக ஆகிடாமல் லைட்டாக இது மாதிரி பொன்னிறமானதும் இதோட ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேமியா எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர், ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் ஊற்றிக்கங்க. காய்ச்சாத பால் சேர்த்திங்கன்னா பால் கொஞ்சம் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் காய்ச்சின பாலை ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. இப்போ அந்த சுகர் கேரமலைஸ் அப்படியே இந்த பால்லே கரைஞ்சி கொதி வரட்டும். நீங்கள் கலந்து விட்டாலே அதிலே கரைஞ்சிடும். இது மாதிரி செஞ்சுட்டு நம்ம ஸ்வீட் செய்கிறப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நெய் கூடுதலாக தேவைப்படாது. இப்போ நல்லா ஒரு கொதி வந்ததும் இதில் வறுத்து ஆற வச்ச சேமியா அவல் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த பால் தண்ணி எல்லாத்தையும் சேமியா உறிஞ்சி கொஞ்சம் சாஃப்டாக வெந்து வரட்டும். அப்படியே மூடி வச்சுடுங்க. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி குக் ஆகட்டும். இப்போ இந்த மாதிரி ரவுண்டு பவுல் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க, இல்லாட்டி சில்வர் பிளேட் ரவுண்டாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. தடவிட்டு நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாத்தையும் இது மாதிரி பரவலாக சேர்த்துடுங்க. அப்படியே இருக்கட்டும். நம்ம மூடி வச்ச சேமியாவை இது மாதிரி நல்லா கலந்துடுங்க. அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதோட அரைக்கப்பளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. ஒரு கப் சேமியா எடுத்தோம், அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே கால் கப் அளவுக்கு சுகர் கேரமலைஸ்க்கு சேர்த்துட்டோம். இப்போ மீதி அரை கப் அளவுக்கு சர்க்கரையை சேமியாவோடு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இதில் நம்ம எந்த எசன்ஸ் கலர் பவுட்ரு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம சுகர் கேரமலைஸ் பண்ணிவிட்டு செய்கிறதுனால நல்ல ஒரு கலரிஷாக வந்திருக்கு பாருங்கள், நல்ல பொன்னிறமாக. இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. சர்க்கரை சேர்த்ததுனால கொஞ்சம் இலக்கண பதத்துக்கு வந்திருக்கு. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்திங்கனாலே போதும், வானலில் ஒட்டாமல் கொஞ்சம் திக்காக திரண்டு வருது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நெய் தடவுன பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி மாற்றிடுங்க. மாற்றிட்டு இதை அப்படியே கரண்டியால் ஈவனாக சமன்படுத்திக்கங்க. சமன்படுத்திட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு நீங்கள் எடுத்திங்கன்னா தான் பவுலில் ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி இந்த ஸ்வீட் தான் செய்வீங்க. இப்போ நல்லா ஆறின பிறகு இது மாதிரி ஓரங்களை எடுத்து விட்டுட்டு இதை அப்படியே பிளேட்டில் மாற்றி தட்டுனீங்கனாலே போதும். பவுலில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஈஸியாக பர்ஃபெக்டாக சூப்பரான சுவையில் அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுது. சேமியாவில் இப்படி கூட செய்யலாமா நீங்களே அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதை அப்படியே நீங்கள் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ ஸ்கொயராகவும் கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ட்ரையாங்கிளாகவும் கட் பண்ணி எடுத்து பரிமாறலாம். மாலை நேர உணவாக குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. திடீர் விருந்தாளி வந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இதே நீங்கள் அப்படியே சாமிக்கு நெய்வேத்தியமாகவும் வச்சு படைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதிக நெய் சேர்க்காம சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த செலவே இல்லாத ஈஸியான ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.